ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் மூணாம் அதிகாரம் பத்தாவது வசனம். உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். பிரியமானவர்களே, நம்முடைய வீட்டில் உள்ள களஞ்சியங்கள், உணவு களஞ்சியம், செல்வ களஞ்சியம், அது மாத்திரமல்ல அறிவு களஞ்சியமாகிய நம்முடைய மூளை எல்லாவற்றையும் ஆண்டவர் பூரணமாய் நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். அறிவில்லாதவர்களுக்கு அறிவு, செல்வம் இல்லாதவர்களுக்கு செல்வம், சாப்பாட்டுக்கு தேவையான காரியங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் குறைவுள்ள எல்லா களஞ்சியத்தையும் நிரப்புவேன், சம்பூர்ணமாய் நிரப்புவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே பற்றாக்குறையாக வாழ்ந்த வாழ்க்கை முடிவுக்கு வருகிறது. சம்பூர்ணமான பூரணமாக ஆண்டவர் நிரப்பப் போகிறார். ஆண்டவர் சொல்கிறார், உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன் என்று. அதே போல் காலியான கற்சாடியை ஆண்டவர் அநேகருக்கு பயன்படக்கூடிய திராட்சரச ஜாடியாக மாற்றினது போல ஆண்டவரிடத்தில் நம்மை ஒப்படைக்கும் போது நம்மை ஆண்டவர் அறிவு களஞ்சியமாக, செல்வ களஞ்சியமாக, ஆண்டவர் எல்லாவற்றிலும் சிறந்த களஞ்சியமாக நம்மை மாற்ற வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். வீட்டிலேயும் நமக்குள்ளேயும் ஆண்டவர் எல்லா சம்பூர்ணத்தினாலும் அறிவு, புத்தி, விவேகம், அது மாத்திரமல்ல செல்வத்தினாலும் பலவித ஆசீர்வாதத்தினாலும் நம்மை பூரணமாய் நிரப்ப வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்படைப்போம். கர்த்தர் நம்மை எல்லாவற்றிலும் சிறந்து விளங்குகிற களஞ்சியங்களாய் மாற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் என்ற வார்த்தையின்படி உடைய களஞ்சியங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பூரணத்தினால் நிரப்புவீராக. எல்லா குறைவையும் எடுத்து போடுங்க. அறிவிலே குறைவு, செல்வத்திலே குறைவு, சாப்பாட்டுக்கு இல்லாத குறைவுகள் எல்லாவற்றையும் மாற்றி போடுவீராக. சுகத்தில் இருக்கிற குறைவு எல்லாவற்றையும் மாற்றி போட்டு பூரண சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் அறிவை கட்டளையிட்டு தந்த நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூடிருந்த பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாடு இயேசு நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.